வணக்கம், welcome to our channel. நேற்று இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் சிறப்பாக நடந்து முடிஞ்சிச்சு. எவ்வளோ பதிலடி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு அடிச்சு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்காங்க இந்தியா. தங்களோட ஆதிக்கத்தையும் நிலைநாட்டியிருக்காங்க. நாங்கள் தாண்டா கெத்து, ஓடுங்கடா அப்படின்ற மாதிரி அடிச்சு துரத்திருக்காங்க. ஆனா அந்த மேட்ச் டைம்ல ஒரு ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் நடந்திருக்கு. பாகிஸ்தான் வீரரான SahibzadaFarhan இன் இவர் வந்து விளையாண்டுட்டு இருக்கும்போது ஹாஃப் செஞ்சுரி அடிச்சாரு. அவரோட அந்த செலிப்ரேஷன் வந்து பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. என்ன பண்ணியிருக்காருன்னா, அவர் தன்னோட ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு முடிச்சதும் பேட்டை வந்து ஒரு ஏகே ஃபார்ட்டி செவன் துப்பாக்கி மாதிரி நினைச்சிட்டு துப்பாக்கியை வச்சு சுடுற மாதிரியான சைகையை காமிச்சிருக்காங்க. இது வந்து ரசிகர்கள் கிட்ட பெரிய கோபத்தையும் கொந்தளிப்பையும் உருவாக்கியிருக்குன்னே சொல்லலாம். இது நடந்த போட்டியில ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பாகிஸ்தான் தான் செஞ்சாங்க. அப்போ வந்து அப்பா விளையாடிட்டு இருந்த அவரு வந்து நாற்பத்தஞ்சு பந்துல ஐம்பத்தெட்டு ரன்களை எடுத்தாரு. அக்சர் பட்டேல் வீசின ஓவர்ல சிக்ஸ் அடிச்சு அவரோட ஹாஃப் செஞ்சுரியை வந்து நிறைவு செய்யறாரு. அதை கொண்டாடுற விதமா இப்படி ஒரு விஷயத்த செஞ்சது எல்லாத்தையும் அதிர்ச்சிக்கு ஆளாக்கி இருக்கு. தன்னோட பேட்டா வந்து ஒரு ஏகே ஃபார்ட்டி செவன் ரக துப்பாக்கி மாதிரி பிடிச்சிட்டு சுடுற மாதிரி அநாகரிகமான கேவலமான சைகையை செஞ்சிருக்காரு. இந்த விசித்திரமான ஆல்சோ வன்முறையை தூண்டுற வகையிலான கொண்டாட்டம் வந்து இந்திய ரசிகர்களை கொந்தளிக்க செஞ்சிருக்கு. இதே கிரிக்கெட்டை சின்ன சின்ன பசங்களும் பார்க்க தான் செய்யறாங்க. சோசியல் மீடியாவான எக்ஸ் தளத்துல கூட அந்த வீரரோட செயலுக்கு ரசிகர்கள் பெரிய பெரிய கண்டனத்தை பதிவு செஞ்சுட்டு வராங்க. சில அரசியல் பிரமுகர்களும் இந்த செயலுக்கு அதிருப்தியை தெரிவிச்சுட்டு தான் வராங்க. ஒரு விளையாட்டு போட்டியில இது மாதிரியான வன்முறை செய்கைகள் வந்து இடம்பெறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கருத்துக்களை தெரிவிச்சுட்டும் வராங்க. மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறமா செய்தியாளர்களை பார்த்து பேசின சூரியகுமார் யாதவ், இந்தியா பாகிஸ்தான் நாடுகளுக்கு இடையே நடக்கிற போட்டியை இனிமே ரைவல்ரி அப்படின்னு அழைக்கிறதை நிறுத்திக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. பாகிஸ்தான் பத்திரிகையாளர் ஒருத்தர் வந்து ரெண்டு நடிகர்களுக்கு இடையே வந்து தரம் குறைஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டதுக்கு, சார் ரைவல்ரியும் தரமும் ஒண்ணுதான், பதினஞ்சு போட்டிகள் நடந்து அதுல எட்டு மேட்ச் ஒருத்தரும் ஏழு மேட்ச் ஒருத்தரும் வின் பண்ணாங்க அப்படிங்கிற முடிவு இருந்தா மட்டும்தான் அது ரைவல்ரி. ஆனா இங்க பார்த்தோன்னா பதிமூணுக்கு ஒண்ணு அப்படிங்கிற மாதிரியான நிலையில தான் இருக்கு. சோ இது ஒரு போட்டியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கிண்டலா பதிலளிச்சிருக்காரு, அதுவும் சிரிச்சுக்கிட்டே. இந்த போட்டியில அபிஷேக் சர்மாவோட எழுபத்தி நாலு ரன்கள் அண்ட் சுப்மன் கில்லோட நாற்பத்தி ஏழு ரன்கள் எடுத்த ஆட்டத்தால இந்திய அணி ஏழு பால் மீதி இருக்கிற நிலையிலே ஆறு விக்கெட் வித்தியாசத்துல ஈஸியா அடிச்சு நவுத்திட்டாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்திய அணியோட அடுத்த சூப்பர் ஃபோர் மேட்ச் யார் கூடனா பங்களாதேஷ் கூட வர வெனஸ்டே அன்னைக்கு நடக்க இருக்கு. சோ பாகிஸ்தானோட இந்த கேவலமான செயலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? எவ்வளவுதான் அடிச்சாலும் வலிக்காத மாதிரியே நடிச்சிட்டு இருக்க அவங்களுக்கு நீங்க என்ன கருத்து சொல்ல விரும்புறீங்க?